ஆனால் நாளை காலையில் நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள். அவருடைய அவர் பிறந்ததுதான் இந்த நாட்டுக்கு விடியல். அவர் பிறந்ததினால்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர் பிறந்ததினால்தான் இன்றைக்கு சமத்துவத்தை பேசுகின்றோம், உரிமை பேசுகின்றோம், சகோதரத்துவத்தை பேசுகிறோம், சமூக நீதியை பேசுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக இந்த படப்பை பகுதியிலே நம்முடைய தம்பி தியாகு அவர்கள் இதை ஒருங்கிணைத்ததற்கு அவருக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய மல்லை சத்யா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் தொடங்கிய திராவிட இயக்க வரலாறு சம்பவங்களை எல்லாம் சொன்னார்கள். நான் இப்பொழுது இருக்கின்ற செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இங்கே ஒரு ஆளுநர் இருக்கிறார். அவர் பெயர் ஆர் என் ரவி. அவர் நேற்றைக்கு மதுரையில் இருக்கின்ற ஒரு கல்லூரியிலே போய் அவரே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கம் எழுப்பிவிட்டு மாணவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்க சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாடு மதச்சார்பின்மை உள்ள ஒரு நாடு. இந்த அரசியலமைப்பு சட்டமே மதச்சார்பின்மையில் மீத கட்டப்பட்டுள்ள ஒரு சாசனம். பல்வேறு சமயத்தவர்கள், பல்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள் அந்த கல்லூரிகளை படிப்பார்கள். ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் மானங்கெட்டத்தனமாக அவர் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாகும். ஏன் நான் மானங்கெட்டத்தனமாக என்று அவரை சொல்கிறேன் என்றால், தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையிலே ஒரு பத்து மசோதா கையெழுத்துக்காக அனுப்புகிறது. பத்து மசோதா ஒன்றும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கு நலனுக்காக அனுப்பப்பட்ட மசோதா அல்ல, அல்லது அவர்கள் குடும்பத்துக்கு அனுப்பப்பட்ட மசோதா அல்ல. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமிக்க வேண்டும். இந்த பத்து மசோதாக்கள் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு கையெழுத்து போடுங்க அப்படின்னு நம்ம அனுப்புறோம். ஆனால் ஆளுநர் அவர்கள் என்ன, அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டேன்னு சொல்லி அவர் வந்து கிடப்பில் போட்டுறாரு. தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து அவர் இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆளுநராக வந்த பிறகு நீதிமன்றத்திற்கு போய் தான் அவருடைய மசோதாக்களுக்கு கையெழுத்து வாங்க வேண்டிய நிலை இருந்தது. வழக்கு போட்டாலும் அந்த வழக்கை அப்படியே நீர்த்து போக செய்கின்ற வகையில் இருந்தது. பஞ்சாபில் இருக்கின்ற சட்டப்பேரவை போடப்பட்ட அந்த மசோதாக்கள் கூட கிடப்பிலே போடப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. ஆளுநர் ரவி அவர்களுக்கு மட்டும்தான் தனித்த அதிகாரம் இருக்கின்றது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வருக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக அவர் பேசி வந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அவர் இந்த நாடு தமிழ்நாட்டுக்கே ஆளுநராக வருகிறார்கள்.
வந்ததிலிருந்து ஆளுநருக்கான வேலையை அவர் பார்க்கவில்லை. தமிழ்நாட்டை தமிழகம் என்று சுருக்குவது, சனாதனம் நல்லது என்று சொல்வது, சிறுவர் திருமணங்கள் நல்லது என்று சொல்வது, இப்படி சம்பந்தமில்லாமல் அவருடைய ஆளுநருக்கான அந்த வேலையை விட்டுவிட்டு மற்ற வேலையை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே போடப்பட்ட வழக்கு இந்த பத்து மசோதாக்களுக்கும் உடனடியாக ஆளுநர் கையெழுத்து போட்டிருக்க வேண்டும். அவர் வேண்டுமென்றே அந்த மசோதாவை நிறுத்தி வைத்திருக்கிறார். கொஞ்ச காலத்துக்கு நிறுத்தி வைக்கிறார், பிறகு மீண்டும் அதை திருப்பி அனுப்புகிறார். திருப்பி அனுப்பிய பிறகு, முதல்வர் அனுப்பிய பிறகு மீண்டும் கொஞ்ச நாள் கிடப்பில் போட்டுவிட்டு அவர் மீண்டும் அங்கே குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். இது வேண்டுமென்றே அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது. மூன்று நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அப்படிப்பட்ட அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், ஆளுநர் ரவி அவர்கள் நேர்மையற்றவர். அவர் சொன்ன தீர்ப்பு நம்ம சொல்ற மொத்தம் நானூத்தி பதினஞ்சு பக்கம். நேர்மையற்றவராக இருக்கிறார் ஆளுநர் ரவி. அவர் உடனடியாக பத்து மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டிருக்க வேண்டும். ஆகவே அவர் கையெழுத்து போடவில்லை, காலம் கடந்து விட்டது. ஆகவே உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரம் ஒன் ஃபார்ட்டி டூ என்கின்ற அடிப்படையில் நாங்கள் கையெழுத்து போட்டு இந்த மசோதாக்களை நாங்கள் நடைமுறை கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. இந்தியாவிலேயே ஆளுநர் கையெழுத்து போடாமல், குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாமல் நேரடியாக வழக்கு போடப்பட்டு மசோதாக்களை வெற்றி பெற வைத்த ஒரு ஆட்சி எது என்றால், ஒரு நாடு எது என்றால் அது தமிழ்நாடு. முதல்வர் யார் என்றால் நம்முடைய தலைவர் கலைஞர் உடைய மகன் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறேன் என்றால், இந்த மானங்கெட்டத்தனமான ஒரு போக்கு என்று ஆளுநரை ஏன் நான் கடுமையாக சொல்கிறேன் என்றால், உண்மையாகவே மானம் வெக்கம் சூடு இருந்தால் அவர் இந்நேரம் அந்த பதவியை ரிசைன் செய்துவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு அவர் ஓடி இருக்க வேண்டும் பீகாருக்கு. ஆனால் ஒரு மானங்கெட்டவன் இந்த மாநிலத்திலே ஆளுநராக இருக்கிறது என்பது நமக்கு ஒரு சோகம், துயரம் தான். என்ன சொன்னாலும் இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு என்று. அப்படி இவர் எந்த எவ்வளவு கண்டித்தாலும் சரி, பேரறிவாளனுடைய வழக்கிலே உச்சநீதிமன்றம் இவரை விடுதலை செய்திருக்க வேண்டும், ஆனால் நாங்களும் சிறப்பாக அதை ஒன் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி அவரை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று சொல்லி ஆளுநரை மீறிதான் விடுதலை செய்தார்கள். இப்படி மாநிலத்திற்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல் மாநில உரிமைகளை காலில் தூக்கி போட்டு மிதித்து அதை காலாவதி செய்கின்ற ஆளுநரை உச்சநீதிமன்றம் தூக்கி போட்டு மிதித்திருக்கின்றது என்றால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு எது பாதுகாத்திருக்கிறது என்றால், மாண்புமிகு முதல்வர் அவர்களை எது பாதுகாத்திருக்கிறது என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒன் ஃபார்ட்டி டூ அடிப்படையில் இந்த மசோதாக்கள் பாஸ் ஆகியிருக்கின்றது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அந்த சட்டம், அரசியல் சாசன சட்டம். ஏன் இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் என்றால், நீங்கள் ஆளுநர் வழக்கு போட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் மானம் கெட்டவன் என்று சொன்னால் வழக்கு போடுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்க ரெண்ட நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க வர்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நாகாலாந்திலே நீங்கள் ஆளுநராக இருந்தீர்கள். அங்கே நாகா சோசலிச கவுன்சில் என்று சொல்லக்கூடிய ஒரு போராளிகள் குழு, புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த இந்தியா உருவாக்கப்பட்ட பிறகு, இந்த அம்பேத்கருடைய பிறந்தநாள் என்பதால் அம்பேத்கர் ஒட்டிய செய்திகளுக்காக இதை சொல்கின்றேன். காஷ்மீருக்கு த்ரீ செவன்டி என்கின்ற சிறப்பு பிரிவு வேண்டும். ஏனென்றால் காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு பகுதி அல்ல, அது பாகிஸ்தான் பக்கம் போக வேண்டுமா இந்தியா பக்கம் போக வேண்டுமா என்று குழப்பம் இருந்த பொழுது அது பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அல்லது அச்சுறுத்தலின் அடிப்படையில் இங்கே இந்தியாவில் சேர்க்கப்பட்ட போது அங்கே த்ரீ செவன்டி கொடுக்கப்பட்டது. காஷ்மீருக்கு மட்டுமல்ல உறவுகளே, வடகிழக்கு மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய நாகாலாந்து, அஸ்ஸாம், இந்த மாதிரி பகுதியில் இருக்கின்ற வடகிழக்கு மாநிலங்களில் எல்லாம் three seventy, three seventy one இந்த மாதிரியான பிரிவுகள் எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நாகாலாந்திலே சோசலிச நாகா சோசலிச கவுன்சில் என்று சொல்லக்கூடிய போராளிகள் இந்தியாவோடு இணைவதற்கு, இந்தியாவோடு இணைந்து செயல்படுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து நாங்கள் இந்தியாவோடு சேர சேர மாட்டோம், நாங்கள் தனித்த தேசிய இனம், அதற்காக நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடுகிறார்கள். அவர்களோடு நீண்ட காலமாக காங்கிரஸ் கட்சி இருந்த பொழுது இருந்து இன்றைக்கு வரை அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த பேச்சுவார்த்தையில் பங்கெடுத்தவர் தான் நம்முடைய ஆர் என் ரவி அவர்கள். அன்றைக்கு அந்த மாநிலத்திலே கவர்னர், ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், உளவுத்துறை அதிகாரியாக இருந்தவர். அதற்காக அவரை அங்கே சிறப்பாக கொண்டு போய் சேர்த்தார்கள். அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பேச்சுவார்த்தையில் ஒரு அக்ரிமெண்ட் போடுகிறார்கள், ஒரு டாக்குமெண்ட் போடுகிறார்கள். அந்த டாக்குமெண்ட்ல நாகா சோசியலிச கவுன்சிலோடு சேர்ந்து அந்த டாக்குமெண்ட் போடும் பொழுது, இந்தியாவோடு இணைந்து நாகாலாந்து செயல்பட வேண்டுமானால், இந்தியாவுடைய தேசிய கொடியை நாங்கள் ஏற்ற வேண்டுமானால், எங்களுடைய தேசிய இனம் நாகாலாந்து நாகர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நாகா மக்களுடைய எங்களுடைய சிறப்பு தன்மை எந்த எந்த இடத்திலும் குறையாமல் நாங்கள் இந்த நாட்டிலே வாழ வேண்டும் என்று பல நிபந்தனைகள் போட்டு அந்த டாக்குமெண்டை போடுகிறார்கள்.
சாலை ஓரங்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகளே, சொந்தங்களே, இந்த ஆளுநர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு அதை சொல்கின்றேன். அந்த டாக்குமெண்டை அப்படியே கையெழுத்து போட்டு அப்படியே வைத்திருக்கிறார். ஆனால் இன்னொரு டாக்குமெண்டை நாடாளுமன்றத்திலே கொடுக்கிறார். இன்னொரு டாக்குமெண்ட் என்பது இந்த டாக்குமெண்ட் அல்ல, வேறு டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்டை நாடாளுமன்றத்திலே கொடுத்து நான் நாகா சோசலிச கவுன்சிலோடு நாகாலாந்து போராளிகளோடு கையெழுத்து போட்டு இந்தியாவோடு நிபந்தனை இல்லாமல் நான் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறேன் என்று இந்த டாக்குமெண்டை போட்டிருக்கிறேன் என்று மாநிலங்களவையில் கொடுக்கிறார்கள். அது வெளியிலே வெளியிடப்படுகின்றது. நாகாலாந்தில் இருக்கின்ற பல போராளிகள் குழுக்கள், அதில் முதன்மையான போராளிகள் குழுக்கள் தான் கையெழுத்து போடுகிறார்கள். எப்படி இலங்கையிலே விடுதலை புலிகள் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால் மற்ற போராளிகள் குழுக்கள் இருப்பார்கள். ஆனால் முதன்மையானது விடுதலை புலிகள் தான். அதே போல பல போராளிகள் குழுக்கள் நாகாலாந்தில் இருந்தாலும் நாகா சோசலிச கவுன்சில் தான் முதன்மையானது. அப்படி என்றால் இவர் ஏமாற்றி இந்த டாக்குமெண்டை போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த கவர்னர், இந்த ஆர் என் ரவி அவர்கள் இருக்கிற வரை நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்று அறிவித்தார்கள். இவர் எப்படிப்பட்ட பேர்வழி பாருங்க. அங்க போடப்பட்ட ஒரு டாக்குமெண்ட், பாராளுமன்றம் கொடுத்த ஒரு டாக்குமெண்ட். நம்ம ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு தெரியும், டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்க என்ன சொல்லுவாங்க? ஃபோர் டுவெண்ட்டி. இந்த மாநிலத்திலே மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் ஒரு போர் டுவெண்ட்டியாக நாகாலாந்திலே அவர் அம்பலப்பட்டார். அம்பலப்பட்டதன் அடிப்படையில் தான் விரட்டி அடிக்கப்பட்டார். இங்கே தமிழ்நாட்டில் வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிச்ச அடியில மனநலம் பாதிக்கப்பட்ட போய் கல்லூரியில போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்றார். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சாசனம், இந்த சட்டம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை வலியுறுத்துகின்றது, மதச்சார்பின்மையை வலியுறுத்துகிறது. ஆனால் ஒரு படித்தவர், சட்டம் தெரிந்தவர், சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் பொறுப்பேற்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவர் இந்த மாநிலத்திலே மாநில மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். என்ன முதலமைச்சர் வந்து அவர் வீட்டுக்கு தேவையானதா வந்து மசோதா போடுறாரு. துணைவேந்தர் பொறுப்பு இன்றைக்கு அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில துணைவேந்தர் பொறுப்பு இல்லை, கோயம்புத்தூர்ல கோவை யூனிவர்சிட்டியில துணைவேந்தர் பொறுப்பு இல்லை. நீ போட வேண்டிய அதை விட உனக்கு என்ன வேலை ஆளுநருக்கு? இதையெல்லாம் வரையறுத்து இவர்களுக்கு இவர்களுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கிறது என்று வரையறுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பு சாசனத்தை, சட்டத்தை அவமதிக்கிற ஒரு பேர்வழியாக ஆர் என் ரவி அவர்கள் இருக்கிறார் என்றால் நாம் சும்மா இருக்க முடியுமா? யார் அமைதியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதற்கான அடையாளத்திற்காகத்தான் ஆர் என் ரவி மீதான விமர்சனத்தை வைக்கின்றோம். உண்மையாவே மானம் வெக்கம் இருந்தால் அவர் ரிசைன் பண்ணிட்டு ஓடிடணும். ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு பிரிவையும் சிறுபான்மை மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும்?
தோழர்களே, இந்த சட்டத்தின் அடிப்படையில் பல செய்திகளை சொல்வோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகமாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைகள் தாக்கப்படுகின்றன, உடைக்கப்படுகின்றன, அவமதிக்கப்படுகின்றன. தென் மாவட்டங்களிலே குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு சிலைகள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டன. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவராக அல்லது அவர் அவர்களுக்காகத்தான் உழைத்தார் என்று திரும்ப திரும்ப கட்டமைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களிலே குற்றப்பரம்பரை ஒரு சட்டம் என்று இருந்தது. அந்த சட்டத்திற்கு எதிராக மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினார். பெருங்காமநல்லூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே போராட்டம் நடத்தி பதினேழு கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள் அன்றைக்கு பிரிட்டிஷ் காலத்திலே. இந்த குற்றப்பரம்பரை சட்டம் எதற்கு உருவாக்கப்பட்டது? அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடி கொண்டிருப்பவர்களை தினமும் வந்து கையெழுத்து போடணும். எங்க ஸ்டேஷன்ல. இப்ப இப்ப கூட அந்த அதே வடிவத்தில் வேற வடிவத்தில் இருக்கு ஹச்எஸ், அதுக்கு கெஸ்ட் சீட்டு. அதுல நிறைய விடுதலை சிறுத்தைகள் கூட இன்னைக்கு கையெழுத்து போடுறாங்க. காவல்துறை போலீஸ் வந்து இந்த ஹச்எஸ் சீட்டை உருவாக்கி வச்சுட்டே இருக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரங்களுடைய வடிவத்தில் வந்த ஹச்எஸ் சீட். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் பஞ்சாப்ல மட்டும் இருந்த அந்த சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இந்தியா முழுக்க அந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதுல இந்தியா முழுக்க மொத்தம் இருநூத்தி பதிமூணு சாதி. இப்ப தமிழ்நாட்டில் வந்து கள்ளர் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மொத்தம் எண்பத்தி ஒன்பது சாதி குற்றப்பரம்பரை சட்டத்தில் அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தார்கள். இந்தியா முழுக்க இருநூத்தி பதிமூணு சாதி. அதுல என்னென்ன சாதி இருக்குன்னா, ஒரு கள்ளர்கள், குறவர்கள், உப்பு குறவர்கள், போயர்கள், பறையர்கள், வன்னியர்கள், இப்படி எண்பத்தி ஒன்பது சாதி அன்னைக்கு குற்ற பரம்பரை சட்டத்திலே கையெழுத்து போட வேண்டும். தோழர்களே, பெருங்காமநல்லூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே மக்கள் போராடினார்கள். பன்னெண்டு பேர் பதினேழு பேர் வீரச்சாவு அடைந்தார்கள் கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு பன்னிரண்டு வயது, பசுமலையில் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சட்டம் எப்படி நீக்கப்பட்டது? போராட்டம் நடத்தினார்கள் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இந்த சட்டம் குறித்து அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த விவாதத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பங்கெடுக்கிறார்கள். பங்கெடுத்து விட்டு இந்த சட்டம் மனிதருக்கு, தனி மனித தனி மனிதனுக்கு, மனித குலத்துக்கு எதிரானது, இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கடுமையாக பேசிய பிறகுதான் அந்த சட்டம் நீக்கப்படுகிறது என்றால் குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்கிய பெருந்தகையார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு சாதிக்கு அவர் பாடுபட்டவரா?
ஆனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக கல்லடி கொடுத்து அந்த சிலைகளை உடைக்கிறார்கள். நேர்மையோடு நம்ம பேசுகின்றோம், யார் மீதான காழ்ப்புணர்ச்சியும் அல்ல. எல்லா சமுதாய மக்களுடைய விடுதலைக்காக, அவருடைய உரிமைகளுக்காக போராடிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை. நம்முடைய திமுக அரசு சமீபத்திலே போட்ட அந்த சட்டப்பேரவை தொடரிலே பெண்கள் மீது சொத்து எழுதினால் ஒரு பெர்சன்ட் குறைவு, வரி குறைவு குறைப்பு. பெண்கள் மீது உங்க வீட்டில் யாராவது வீட்டில் இருந்தீங்கன்னா சொத்து வாங்கணும்னா பெண்கள் மேலேயே நீங்க பதிவு செய்யுங்க. ஏன்னா சொத்து வரி ஒரு பெர்சன்ட் குறையுது, தேவையில்லாம ஒரு பெர்சன்ட் எது கவர்மெண்ட் கொடுக்க போறீங்க? இது யார் சொல்றது? முதலமைச்சர் சொல்றாரு. அப்படி சம உரிமையை வழங்கியது யார் பெண்களுக்கு? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்து மக்களுக்கான இந்து சட்டங்களை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுதளித்தது அன்றைக்கு. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவர் ரிசைன் பண்ணிய பிறகும் அந்த சட்டம் நடைமுறைக்கு வரப்பட்டது. இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்கள் முஸ்லீம்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகள் என்ன, கிறிஸ்தவர்களுக்கு என்ன, இப்படி தனித்தனியாக சட்டங்களை இயற்றி ஒரு அரசியல் சாசன சட்டத்தை வழங்கி இருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் நாடாளுமன்ற அவைக்கு போகின்ற மோடி அவர்கள் அந்த அரசியல் சாசன சட்டத்தை வணங்கிவிட்டு உள்ளே போகிறார். நான் பிறக்கும் பொழுது இந்துவாக பிறந்தேன், ஆனால் சாகும் பொழுது ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று பிரகடனம் செய்துவிட்டு பௌத்தம் தழுவியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட அமைப்புகள் கங்கணம் கட்டி கொண்டிருந்த பொழுது இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று அறிவித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருக்கு ஒத்துழைத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள், நேரு அவர்கள், காங்கிரஸ் பேரியக்கம் அன்றைக்கு. அவர் நினைத்திருந்தால் இந்த நாடை இந்து ராஷ்டிரமாக அறிவித்திருப்பார்கள். ஆனால் இந்த நாடு இந்து ராஷ்டிரமாக இருக்கக்கூடாது, இந்த நாடு எல்லோருக்குமான நாடு, எல்லோருக்குமான உரிமைகள் வேண்டும் என்று முழங்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அது வழிமொழிந்தவர். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய இயக்கங்கள் இடதுசாரிகள்.
திராவிட இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டிலே இந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு நல்லாட்சி அமைந்து கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த முயற்சியின் அடிப்படையில் தான். விடுதலை சிறுத்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே தேர்தல் பாதைக்கு வந்தோம். தொண்ணூறுகளில் தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் தொண்ணூத்தி ஒன்பதிலே தேர்தல் பாதைக்கு வருகின்றோம். அன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எழுப்பிய முழக்கம் என்பது, உங்களில் எவனும் யோக்கியன் இல்லை, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டு வரலாற்றிலே தேர்தல் பாதையை திருடர் பாதை என்று அறிவித்து தேர்தல் புறக்கணிப்பு பாதையை முன்வைத்து ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது என்றால், ஒரு இயக்கம் உருவாக்கப்பட்டது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அன்றைக்கு நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முதலில் போடப்பட்ட அந்த துண்டறிக்கையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய படமும் தந்தை பெரியார் அவருடைய படத்தை போட்டார்கள். ஏன் இந்த இடத்துல அதை பதிவு செய்கிறேன் என்றால், மிக இங்கே இருக்கின்ற அரசியல் எப்படி இருக்கிறது என்பதற்காக நான் சொல்கின்றோம். அப்பொழுது தென் மாவட்டத்தில் இருக்கின்ற நம்முடைய தலைவரை பார்த்து அங்க இருக்கின்ற உறவுகள், தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்கள் வந்து அம்பேத்கர் படத்தை போட்டிருக்கிறீர்கள், எதற்காக பெரியார் படத்தை போட்டிருக்கிறீர்கள்? பெரியார் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர், அம்பேத்கர் தலித்துகளுக்கான தலைவர், நீங்கள் எதற்காக அதை போட்டீர்கள் என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறிலே நம்முடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர் திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார். ரெவரண்ட் ஜான் ரத்னம் அவர்கள் திராவிடர் கழகத்தை உருவாக்கினார். இன்றைக்கு திராவிடம் குறித்து பேசுகிறார்கள், பெரியார் குறித்து பேசுகிறார்கள், பெரியாரை எதிர்க்க வேண்டும் என்று பேசுகிறார்கள், பெரியாரை இழிவுபடுத்தி அவதூறு பரப்புகிறார்கள். அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இந்த திராவிட அரசியலை வழிகாட்டி வழிகாட்டியவர்கள் அயோத்திதாச பண்டிதரும் ரெவரண்ட் ஜான் ரத்னமும் இருவருமே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த திராவிட அரசியலுக்கு சூத்திரதாரிகள். ஆனால் இங்கே திராவிடம் என்பது போலி, திராவிடம் மாயை என்று இங்கே ஒருவர் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
திராவிட அரசியல் என்பது ஆரியத்துக்கு எதிரானது. ஆரியத்தை அழித்தொழிக்க வேண்டும். ஆரியம் என்பது பார்ப்பனியம், பார்ப்பனியம் என்பதுதான் இந்து மதமாக இருக்கின்றது. இந்து மதத்தை அழித்தொழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தான் திராவிட கருத்தியலை முன்மொழிந்தார்கள். மதுரையில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது இதே கருத்தியலோடு தான் நம்மளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடங்கினார்கள். இந்த இயக்கத்துக்கு வரக்கூடியவர்கள் வாக்கரிசி போட்டுவிட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தவர் மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். நீங்கள் இங்கே வர வர விரும்புகிறவர்கள் எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும் என்று வராதீர்கள், சிறைக்கு போக வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த இயக்கத்திற்கு வாருங்கள் என்று அழைத்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அப்படி இந்த இயக்கம் தேர்தல் பாதைக்கு முன்பு வரை இந்த இளைஞர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு தேர்தல் பாதைக்கு வந்த பிறகும் இந்த பேர் இயக்கம் அதே வீச்சோடு வந்திருக்கின்றது. இன்றைக்கு இந்த கட்சி தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. தேர்தலில் வெற்றி பெறாம கூட வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் இருக்கு. வெற்றி பெறல, ஆனா நாங்களும் தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம்ன்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து தனியா நின்னா கூட இன்னைக்கு வந்து பத்து வருஷத்திலே பதினஞ்சு வருஷத்திலே விடுதலை சிறுத்தைகளே தேர்தல் அங்கீகாரம் நாங்கள் பெற்றிருப்போம். ஆனால் ஒரு நீண்ட இலக்கு, ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். அது என்ன பொறுப்புணர்வு? இன்றைக்கு தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று அமித்ஷா வந்து உட்கார்ந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அவர் காத்துக்கொண்டே இருந்தார். யாரு? நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். எதற்காக அவர் காத்துக் கொண்டிருந்தார்? ஒருவர் வருவார், அதுக்காகத்தான் ஒரு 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 வருஷமா அல்லது ஆறு மாதமாக விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வரப்போகிறது, விடுதலை சிறுத்தைகள் அப்படி, விடுதலை சிறுத்தைகள் வேங்க வயல் அங்க இங்க எல்லா பிரச்சனையும் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வர வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? நடத்தப்பட்டது. வாங்க, உங்களுக்கு வந்து பதினெட்டு சீட்டு தர்றோம் அதிமுக. அவர்களுடைய இலக்கு என்பது திமுக கூட்டிய கூட்டணியை பலவீனப்படுத்துவது. வெளியே வந்து அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில் சேர்வது சேர்ப்பதல்ல, நம்ம அப்படியே நட்டாட்டில் விட்டுட்டு போயிடுறது. அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் கேம் சேஞ்சர் என்று சொல்வார்களே, அந்த கேம் சேஞ்சர் யார் என்றால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்றைக்கு இவர்கள் வேறு வழியே இல்லை, தமிழ்நாட்டில் வேறு வழியே இல்லை. அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் கூட்டணி வைக்கிறார்கள்.
பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பார்கள். மகாராஷ்டிராவில் எப்படி வந்து சிவசேனாவோடு கூட்டணி வைத்து சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டேவை பிடித்து அவரை ஒரு பக்கம் தள்ளிவிட்டு இவர்கள் எல்லாம் தேவேந்திர பட்னாவிஸ் வச்சு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அப்படி இன்றைக்கு அதிமுகவை வந்து அவர்கள் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ரெண்டு கட்சி இருக்கு. அந்த ரெண்டு கட்சியை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதில் ஒரு கட்சி என்பது நாம் தமிழர், இன்னொரு கட்சி விஜய் தலைமையிலான கட்சி. ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், பாஜகவினுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய பல்வேறு உத்திகளில் ஒன்று நாம் தமிழருடைய அஜெண்டா. சீமான் பேசுவது இன்னைக்கு வந்து என் எவ்வளவு மோசமா எவ்வளவு அயோக்கியத்தனமா பேசணுமோ அவ்வளவும் பேசுகின்றார். திராவிட அரசியலுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக கொச்சைப்படுத்துவது, தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்கான உரிமைகளுக்கான எந்த வேலையிலும் செய்வதில்லை. முழுக்க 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 அவதூறு பரப்புவது, முழுக்க முழுக்க திராவிட அரசியலுக்கு எதிராக பேசுவது என்பது. தோழர்களே, திராவிட அரசியலுக்கு எதிராக பேசுகின்ற ஒரு ஒருவர் ஆதி திராவிட அரசியலை எப்படி பார்ப்பார்? யோசிச்சு பாருங்க. திராவிட அரசியலே அவர் வந்து வெறுப்பு பார்க்கிறாருன்னா ஆதி திராவிடர்களுக்கு எதிரான வெறுப்பை எப்படி கொட்டுவார்? அவ்வளவு ஒரு மோசமான. அவர் பேட்டியில சொல்றாரு, பல ரவுடிகளை வந்து பேசிட்டு இருக்காரு. அத்தனை ரவுடிகளும் தலித்துகளை படுகொலை செய்தவர்கள். அவர் திருச்சியில போய் அவர் வந்து பேட்டி என்கவுண்டர் பண்ணிட போறாங்க, அவரை என்கவுண்டர் பண்ணிட போறாங்கன்னு அவரே சொல்றாரு. ஆனால் அவ்வளவு பேரும் ரவுடிகள், அவ்வளவு பேரும் வந்து என்கவுண்டர் செய்யப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறார்கள். ஆளுநர் ரவி போன்றவர்கள் இன்றைக்கு மிக மோசமாக தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். அதை அவரை பற்றி கண்டுகொள்வதில்லை. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அணி என்பது வலிமையாக இருக்க வேண்டும். அது இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் அங்கீகார வெற்றி விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்னிலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திமுக கூட்டணியில் இணைந்துதான் நாம் தலைவர் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திமுக கூட்டணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதும் திமுக அணியில் தான். ஒரு சமூக நீதியினுடைய அடையாளமாக, சமூக நீதியுடைய கூட்டணியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. எதிராக இருக்கக்கூடிய அந்த அணி என்பது பாஜகவும் அதிமுகவும் இன்றைக்கு மிக மோசமாக நம்முடைய தோழர் சலீம்கான் அவர்கள் சொல்லும் பொழுது வக்பு வாரிய திருத்த சட்டத்தை சொன்னார்கள். வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக அதிமுக வாக்களித்தது. அப்படி வாக்களித்த அதிமுக எதற்காக பாஜக ஒரு கூட்டணி வைக்க வேண்டும்?
வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பது ஒன்றுதான் பாஜகவுடைய இலக்கு. முஸ்லிம்களை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்துவதுதான் பாஜகவுடைய இலக்கு. மொத்தம் முப்பத்தெட்டு லட்சம் முப்பத்தெட்டு லட்சம் ஏக்கர் வக்ஃப் வாரிய சொத்துக்கள் இருக்கின்றன. ஒன்றரை லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் கொள்ளையடிப்பதுதான் பாஜகவுடைய இலக்கு. அந்த கொள்ளைக்கு அதிமுக துணை போகிறதா? வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதற்கு நீங்கள் அங்கே எதிர்க்கிறீர்கள்? இங்கே வந்து எதற்காக நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்? அந்த அந்த கட்சியை எதற்காக நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்? அவரோடு எதற்காக நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள்? ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், இங்கே இருக்கின்ற உறவுகள், சொந்தங்கள், இளைஞர்கள் நாம் கவனமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருபத்தி ஆறு தேர்தல் என்பது இன்றைக்கு நாம் அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்றோம். அங்கீகார வெற்றி விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஆறு அது தொடர வேண்டும். இன்னும் நம்ம கூடுதலான இடங்களை பெற வேண்டும் என்றால் நாம் இந்த கூட்டணியில் நின்று வலிமையாக பாஜக அதிமுகவை வீழ்த்த வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. அதுதான் இந்த அங்கீகாரத்தினுடைய இலக்காக இருக்கும், வெற்றி விழாவாக இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் பாஜக வீழ்த்தப்பட வேண்டும், ஆர் எஸ் எஸ் வீழ்த்தப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதை நோக்கி நாம் பயணப்படுவோம். நம்முடைய இந்த வெற்றி விழாவை நம்முடைய தோழர்கள் படப்பை பகுதியில் ஒருங்கிணைத்த அத்தனை பேர்களுக்கும், தம்பி தியாகு உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.